வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ் தகுதி தேர்வுக்கு புதிய பாடத்திட்டம் Group four Group two இந்த எக்ஸாமுக்குலாம் வந்து புதிய பாடத்திட்டம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதன்படி வந்து இலக்கண பகுதியில் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகளை கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதுதான் நம்ம பார்த்துட்டு வரோம். ஆல்ரெடி வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் மூணு டேர்ம் பார்த்தாச்சு, செவன்த் ஸ்டாண்டர்ட் மூணு டேர்ம் பார்த்தாச்சு. அதுக்குரிய வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்ல இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இன்னைக்கு எயித்து ஸ்டாண்டர்டோட ஃபர்ஸ்ட் டேர்ம் பார்க்க போகிறோம். ஏன்னா எயித்து வரைக்கும் தான் வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக வந்து புக் பேக் கொஷினாக வந்து கொடுத்துருக்காங்க. நைன்த்து டென்த்லலாம் வந்து புக் பேக் கொஷினே கிடையாது. ஸோ இருந்தாலும் நம்ம நைன்த்து டென்த்தில் புக்குக்குள்ளே இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக எல்லாமே எங்கே இருக்கோ அது எல்லாமே பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து பாருங்கள். ஸோ இது இன்னைக்கு பார்க்க போகிறது எயித்து ஸ்டாண்டர்ட் ஃபர்ஸ்ட் டேர்முக்குரியது. ஃபர்ஸ்ட் என்றென்றும், இதை எப்படி பிரிச்செழுதுலான்னா என்று கூட்டல் என்றும். இதுல எப்படி மாறி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூ வந்து இரு பிளஸ் ஊன்னு பிரிக்கலாம். இங்க என்ன ஆகுது, இங்க வந்து உயிர் வரின் உயிர் எழுத்து வர்றதுனால இந்த உக்குரல் மெய் விட்டு போயிரும். அப்ப என்ன ஆகுது, இர்ரும் இங்க இருக்க ஏவும் சேர்ந்து ரேவாக மாறுது, என்றென்றும் அப்படின்னு மாறுது. அடுத்து வானம் அளந்து, வானம் அளந்து வந்து வானம் கூட்டல் அளந்து, இது வந்து இயல்பாக புண இல இயல்பு புணர்ச்சின்னு சொல்லலாம். இங்க மெய் எழுத்து இருக்கு, இங்க உயிர் எழுத்து இருக்கு. ஸோ இம்மும் ஆவும் சேர்ந்து மாவாக மாறுது. ஸோ அப்ப வானம் மலர்ந்து, மா வரணும், மலர்ந்து மலர்ந்தது. அடுத்து அறிந்தது கூட்டல் அனைத்தும் வந்து அறிந்தது அனைத்தும் அப்படின்னு தாவாக மாறுது. எப்படி மாறுது, தூ வந்து இத்து பிளஸ் ஊ, ஊ வந்து உயிர் விட்டு போய் மெய் விட்டு போயிரும். போனவொடனே இத்தும் மாவும் சேர்ந்து தாவாக மாறி அறிந்ததனைத்தும் அப்படின்னு மாறிடுது. அடுத்து வானம் அறிந்த, இங்கேயும் என்ன ஆகுது, இயல்பா புணருது. ஸோ இம்மும் ஆவும் சேர்ந்து மாவாக மாறுது, வானம் அறிந்த. அடுத்து இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இரு திணை ஐம்பால்னு சொல்லி எழுத்து என்னது எண் எழுத்துக்கள் வருது இல்லையா? எண்கள் வரும்போது என்ன ஆகுது, இரு திணைனா ரெண்டு திணைன்னு அர்த்தம். அப்ப இரண்டு கூட்டல் திணை. அதே இது ஐம்பால்னா ஐந்து கூட்டல் பால், ஐந்து எண்கள் வரும்போது எப்படி புணருதுன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இரண்டு கூட்டல் திணை வந்து இரு திணையா மாறுது, ஐந்து கூட்டல் பால் வந்து ஐம்பாலாக மாறுது. அடுத்து பண்பு பெயர், பண்பு தொகை. இது வந்து இலக்கணத்துல பண்பு தொகையில வரும். ஏன்னா நன்செய் அப்படிங்கிறது நன்மை கூட்டல் செய்யின்னு பிரியும். இங்க என்ன ஆகுதுன்னா மைங்கிறது ஈர்ப்பொருள் விதிப்படி மை மட்டும் போயிட்டு நன்செய்ன்னு ஜாயின் ஆகி வரும். அப்ப நன்செய்னா நன்மை கூட்டல் செய். அடுத்து நீள் உழைப்பு, நீள் உழைப்புனா நீள் கூட்டல் உழைப்பு. இது வந்து இயல்பு புணர்ச்சி. ஸோ இல்லும் இல்லுங்கிற ஒற்றெழுத்தும் ஊங்கிற உயிரெழுத்தும் சேர்ந்து லூ, இல் பிளஸ் ஊ லூவா மாறுது, நீள் உழைப்பு. அடுத்து சீருக்கு ஏற்ப, சீருக்கேற்ப, சீருக்கேற்ப கேவாக மாறுது. எப்படி மாறுதுன்னா கூ வந்து இக்கு பிளஸ் ஊ, ஊ போயிட்டு ஊக்கு பதிலா இங்க இருக்க ஏவான உயிரெழுத்து சேரும்போது என்னவா மாறுது, இக்கு பிளஸ் ஏ வந்து கேவாக மாறும். அப்ப சீருக்கேற்ப அப்படின்னு சொல்லி மாறுது.
அடுத்து ஓடை ஆட, ஓடை ஆட என்ன ஆகுது? ஆ வந்து யாவாக மாறுது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஆ இ உ இதெல்லாம் வந்து யாவாக மாறுதுன்னு. இங்க ஆ நெடில் வந்ததுனால நெடில் எழுத்தான யா வருது, ஓடை ஆட. அடுத்து விழுந்ததங்கே அப்படின்னா விழுந்தது கூட்டல் அங்கே. இங்க என்ன ஆகுதுன்னா இத்து பிளஸ் ஊவா பிரியும். ஊ போனதுக்கு அப்புறமா இந்த இத்தோட ஆ செஞ்சு தாவாக மாறுது. விழுந்தது அங்கே, விழுந்தது கூட்டல் அங்கே. அடுத்து செத்திறந்த அப்படின்னா செத்து கூட்டல் இறந்த. இங்கேயும் அதே தான், தூ வந்து இத்து பிளஸ் ஊ, அதுல ஊ போனதுக்கு அப்புறமா ஈ சேர்ந்து தீயாக மாறுது, செத்திறந்த அப்படின்னு. பருத்தி கூட்டல் எல்லாம் பருத்தி எல்லாம், ஏ வந்து ஏவாக மாறுது, இந்த ஏவாக மாறுது. பருத்தி கூட்டல் எல்லாம் பருத்தி எல்லாம். இன்னோசை, இன்னோசைங்கிறது பண்பு தொகை. இனிமை கூட்டல் ஓசை, இன் அப்படிங்கிறது இனிமையை குறிக்கிறது. ஸோ அப்ப இனிமை கூட்டல் ஓசை. அடுத்து பால் கூட்டல் ஊறும் பாலூறும், இயல்பு புணர்ச்சி. இல்லும் ஊவும் சேர்ந்து லூவாக மாறும். அடுத்து வள்ளுருவம் வன்மை. இங்க பாருங்க வள் அப்படிங்கிறது இருக்கு, இங்க வன்மைன்னு மாறுது. அதோட பண்பை குறிக்கிறதுனால வன்மை கூட்டல் உருவம். நெடுமை கூட்டல் தேர் வந்து நெடுந்தேர். இந்த மை போயிட்டு அதோ அதுக்கு பதிலா இந்துங்கிற வார்த்தை சேர்ந்து வந்து நெடுந்தேர்னு மாறுது. அடுத்து இவை உண்டார் அப்படிங்கிறது இவை கூட்டல் உண்டார். இங்க ஊ வந்து யூவாக மாறுது. அங்க வந்து ஏ வந்து ஏவா மாறுச்சு, ஏ வந்து ஏவா மாறுச்சு இல்லையா? இங்க வந்து ஊ வந்து யூவா மாறுது. தாம் கூட்டல் இனி தாமினி, இம்மும் ஈயும் சேர்ந்து மீயாக மாறுது, தாமினி. நலம் எல்லாம், நலம் கூட்டல் எல்லாம் அதே தான், இம்மும் ஏவும் சேர்ந்து மேவாக மாறுது, இயல்பு புணர்ச்சி. இடம் கூட்டல் எங்கும் இடம் எங்கும், இங்கேயும் அதே தான், இம்மும் ஏவும் சேர்ந்து மேவாக மாறுது. அவ்வளோதான். இந்த இருபத்தோரு இதுதான் வந்து நம்மளோட புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது இன்னொரு தடவை ஃபுல்லாக பார்த்துடலாம் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத. இதோட வந்து எயித்து ஃபஸ்ட்டு டேர்ம் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். என்றென்றும் என்று கூட்டல் என்றும், வானம் அளந்தது வானம் கூட்டல் அளந்தது, அறிந்தது கூட்டல் அனைத்தும் அறிந்ததனைத்தும், வானம் கூட்டல் அறிந்த வானம் மறிந்த, இரு திணை இரண்டு கூட்டல் திணை, ஐம்பால் ஐந்து கூட்டல் பால், நன்செய் நன்மை கூட்டல் செய், நீளுழைப்பு நீள் கூட்டல் உழைப்பு, சீருக்கு கூட்டல் ஏற்ப சீருக்கேற்ப, ஓடை கூட்டல் ஆட ஓடை ஆட, விழுந்ததங்கே விழுந்தது கூட்டல் அங்கே, செத்திறந்த செத்து கூட்டல் இறந்த, பருத்தி கூட்டல் எல்லாம் பருத்தி எல்லாம், இன்னோசை இனிமை கூட்டல் ஓசை, பால் கூட்டல் ஊறும் பாலூறும், வள்ளுருவம் வள்ளுருவம் வன்மை கூட்டல் உருவம், நெடுமை கூட்டல் தேர் நெடுந்தேர், இவை கூட்டல் உண்டார் இவையுண்டார், தாம் கூட்டல் இனி தாமினி. நலமெல்லாம் நலம் கூட்டல் எல்லாம். இடம் கூட்டல் எங்கும் இடமெங்கும். ஸோ இந்த வீடியோவோட வந்து பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட் டேர்ம்க்குரிய பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் செகண்ட் டேர்ம்க்குரியதை பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து பாருங்கள். இதுக்கான பிளேலிஸ்ட்டில் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே இருக்குது, அதையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.